வணக்கம் நண்பர்களே. நெருக்கடி கொடுக்கும் பாஜக, அலறும் எடப்பாடி. பாஜக ஒரு பக்கம் தமிழகத்தில் தொடர்ந்து வளர்ச்சி பாதையை நோக்கி போய்கிட்டு இருக்கிறாங்க. அதிமுக தொடர்ந்து வளர்ச்சி பாதையிலிருந்து பின்னோக்கி வராங்க. வளர்ச்சி பாதைக்கு ஒரு ஸ்டெப் கூட முன்னாடி வைக்கவே இல்லை. பின்தங்கிய சூழலிலேயே வந்து தொடர்ந்து பின்னடைவிலேயே வந்துட்டு இருக்கக்கூடிய அதிமுக எடப்பாடி பழனிசாமி ஏன் பாஜகவை கண்டு இப்படி பயப்படுறாரு, ஏன் அஞ்சுறாரு? ஒரு வார்த்தை கூட பாஜக பிஜேபி அப்படின்னு சொல்லி எந்த ஒரு விமர்சனத்தையும் நேரடியாகவே எடப்பாடி பழனிசாமி பேசாததற்கு என்ன காரணம்? தொடர்ந்து அதிமுகவுடைய மேல்நிலை பொறுப்பாளர்கள், அதிமுகவுடைய தலைமை நிலைய பொறுப்பாளர்கள் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள், ஊழல் வழக்குகள் தொடர்ந்து இருக்கிறதுனால எடப்பாடி பழனிசாமி நம்மளுடைய ஏதாவது நம்ம குரலை உயர்த்தி பேசிட்டோம்னா நமக்கு ஏதாவது ஒரு தொந்தரவு வந்துடுமோ அப்படின்னு ஒரு பக்கம் அவர் வந்து அஞ்சுவதற்கும் பயப்படுவதற்கும் அமைதியாக இருப்பதற்கும் அதுதான் காரணமாக இருக்குது. ஆனால் 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைக்கணும் அப்படின்னு பல்வேறு நெருக்கடிகளை பாஜக தொடர்ந்து அழுத்தம் கொடுக்குறாங்க. இந்த அழுத்தத்தினால ஒரு பல பிரச்சனைகளும் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. என்ன பிரச்சனை? அதிமுக வந்து தொடர்ந்து தமிழகத்தில் பல்வேறு பின்னடைவுகள், சரிவுகள், அதிமுகக்குள்ள ஒரு சின்ன சின்ன சண்டைகள், பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் பாஜக வந்து இதை வந்து சாதகமாக பயன்படுத்தி தமிழகத்தில் மேலும் மேலும் தொடர்ந்து நம்முடைய வளர்ச்சி பாதையில போகிறாங்க. அண்ணாமலை இருக்கிற வரைக்கும் நான் அந்த பக்கம் வரவே மாட்டேன். எனக்கு வந்து அந்த பிரச்சனை வந்து அண்ணாமலை தான். எனக்கு அண்ணாமலைக்கு எனக்கு ஆகாது. ஏன்னா அண்ணாமலை இருக்கிற இடத்துல எங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு நெருக்கடி இருக்கும். எங்களை சுதந்திரமாக இயல்பாக எங்கள் போக்கில் வந்து செயல்பட அண்ணாமலை விட மாட்டார். அதனால் நாங்கள் வந்து அண்ணாமலை இருக்கிற வரைக்கும் நாங்கள் வரல அப்படிங்கிற மாதிரியான தோணி தான் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்குது. இப்போ ஓபிஎஸும் டிடிவியும் கட்சியில் இணைக்கணுங்கிறதா அஜெண்டா தான் பாஜகவுடைய அஜெண்டா. அந்த அஜெண்டா வந்து எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்க மாட்டேங்கிறார். காரணம் என்னன்னா, ஓபிஎஸும் டிடிவியும் கட்சிக்குள்ள இணைத்தால் நமக்கு வந்து அதிமுகவுடைய பொதுச் செயலாளருங்கிற பதவி வந்து அடிபடும். ஏன்னா எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் நமக்கு கட்சி போதுங்க, கட்சிங்கிற கட்சியில பொதுச் செயலாளருங்கிற பதவி போதுங்க, நம்ம தான் கட்சி, நம்ம தான் பொதுச் செயலாளர், நம்மளை மீறி கட்சியில் எதுவுமே செய்து விட முடியாது அப்படிங்கிற ஒரு அந்த அதிகார அந்த பின்புலத்திலேயே இருக்கணும், அந்த அதிகார தோரணையிலே இருக்கணும். இதை தவிர எனக்கு வேற எதுவும் வேணாங்க அப்படிங்கிற நிலையில தான் எடப்பாடி பழனிசாமி. ஏன்னா அதிமுக வந்து 2026 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு ஜெயிச்சு ஆட்சி பிடிக்கணுங்கிறது அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள், நிர்வாகிகள் எல்லாரும் யோசிக்கிறாங்க. ஏன்னா கொஞ்சம் தீர்க்கமான ஒரு நல்ல முடிவு எடுக்கணும். நம்ம வந்து கட்சி வந்து பின்னாடி போய்கிட்டே இருக்கு. இன்னைக்கு புதுசு புதுசாக கட்சி தொடங்குறவங்களாம் நம்மளை மீறி ஓவர்டேக் பண்ணிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. நம்ம எவ்வளோ பெரிய இயக்கம், நம்ம கட்சி எவ்வளோ பெரிய பல கோடி தொண்டர்களை வைத்திருக்கக்கூடிய இயக்கம் இன்னைக்கு பின்னடைவு சந்திக்குது. இது வந்து மோசமான சூழல் அப்படின்னு எஸ்பி வேலுமணி, தங்கமணி, செங்கோட்டையன், ஜெயக்குமார் இப்படி பல்வேறு விஷயங்கள் வந்து கருத்துக்கள் எடப்பாடி பழனிசாமி கிட்ட பேசுகிறாங்க. ஆனால் இது வந்து ஏன் இந்த பிரச்சனை எடப்பாடிக்கு அப்படின்னா, இரட்டை இலை சின்னம் அதிமுக கிடைக்கணும். எடப்பாடி பழனிசாமி வந்து அதிமுகவில் எனக்கு இரட்டை இலை சின்னம் கிடைக்கிறது சம்பந்தமாக பாஜக கிட்ட ஃபைட் பண்ண முடியல. ஏன்னா பாஜக கிட்ட உரிமையோடு கேட்கணும் அப்படின்னா அவங்க நீங்கள் அதிமுக வந்து பாஜக கூட கூட்டணி வையுங்க அப்படின்னு அதிகாரமாக அவங்க வந்து புஷ் பண்ணுறதுக்கும் நெருக்கடி கொடுக்கறதுக்கும், இப்போ ஏற்கனவே நெருக்கடி நடந்துட்டு தான் இருக்குது. இந்த நெருக்கடிக்கு மீண்டும் அதிகமான உள்ளாகக்கூடிய ஒரு சூழல் எடப்பாடிக்கு கிடைக்கும். அதனால தான் வந்து இந்த இரட்டை இலை சின்னம் சரி, நீதிமன்றம் என்ன சொல்லுது, தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுது, நம்ம அதற்கு பின்னாடியே போகும் அப்படின்னு. தேர்தல் ஆணையமும் நீதிமன்றமும் என்ன சொல்கிறோம், பாஜகனுடைய வழிகாட்டுதலையும் பாஜக என்ன டைரக்ஷன் கொடுக்குறாங்களோ அதன் அடிப்படையில் அவங்க முடிவெடுப்பதற்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்கிறது. இது எடப்பாடி பழனிசாமிக்கே தெரியும். இன்னைக்கு வந்து பாஜகவை வந்து பெரிய அளவுக்கு விமர்சனம் பண்ணுறதே கிடையாது எடப்பாடி பழனிசாமி. இன்னைக்கு அதானி மேட்டரே ஆகட்டும், அம்பேத்கர் மேட்டரே ஆகட்டும், எடப்பாடி பழனிசாமி ஒரு வார்த்தை கூட பாஜகவை பற்றி விமர்சனம் பண்ணி பேசுவதில்லை, ஒரு குரலை கொடுக்கவே இல்லை. இந்த சூழலில் தமிழகத்தில் கடந்த வாரம் பார்த்தீங்கன்னாக்கா சட்டமன்றத்தில் ஒரு பேச்சு நடந்தது, ஒரு டாக் போச்சு. அந்த டாக்கில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பெரிய அளவில் பேசக்கூடிய ஒரு தோரணை நம்ம பார்த்தோம். அங்கே வந்து ஏன் ஆ ஊனியா பேசுறீங்க, எனக்கு பேச தெரியாதா, அப்புறம் நான் வந்து பேசிடுவேன் அப்படின்னு பயங்கரமாக குரல் உயர்த்தி எடப்பாடி பழனிசாமி பேசினார். திமுக இந்த அளவுக்கு பேசக்கூடிய ஒரு இடத்துக்கு வந்த எடப்பாடி பழனிசாமி பாஜக ஏன் நேரடியாக பேச மாட்டிருக்காரு? பாஜகங்கிற வார்த்தை கூட எடுத்து கருத்து சொல்லக்கூட முடியாத அளவுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு அப்படி என்ன அழுத்தம்? ஒருவேளை 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜகவோட கூட்டணி வைப்பதற்கு கடைசி நேரத்தில் நம்ம ஒரு வாய்ப்பு இருக்குமா? நம்ம வேற யாரும் கைவிட்டா கூட சரி இப்போ பரவாயில்ல, பாஜக இருக்குது, நம்ம கடைசி நேரத்தில் நம்ம சேர்ந்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு நியூட்ரல் ஒரு மையப்புள்ளியை வச்சு எடப்பாடி பழனிசாமி அமைதியாக இருக்கிறார் அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடிகிறது. தொடர்ந்து பாஜக எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி கொடுக்குது. இந்த நெருக்கடினால டென்ஷன் ஆகி அலறி அலறி துடிக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி வர திங்கள் செவ்வாழ டெல்லிக்கு போகிறாங்க. தேர்தல் ஆணையத்தில் அதிமுக சார்பாக இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் இரட்டை இலை சின்னம் சம்பந்தமாக பேச போகிறாங்க. எங்களுக்கு இரட்டை இலை சின்னத்தை கொடுங்க, எங்களுக்கு இந்த சின்னம் இருந்தால் தான் நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து வெற்றி பெறுவதற்கு அதிகபட்ச வாய்ப்புகள் எங்களுக்கு சின்னம் தான், சின்னத்தை நீங்கள் முடக்கிட்டீங்கன்னா எங்களுக்கு நாங்கள் என்ன பண்ணுறதுங்கிற மேல்முறையீடு வைப்பதற்கும் ஒரு வேண்டுகோள் வைப்பதற்கும் சென்னையிலிருந்து அதிமுகவுடைய வழக்கறிஞர்கள் டெல்லிக்கு போய் பாஜக கூட யாரெல்லாம் சந்திக்க போகிறாங்க, அவங்க கூட என்னென்ன வேண்டுகோள் வைக்க போகிறாங்க, என்ன சமரசம் நடக்க போகுது, பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் என்ன மாதிரியான டீல் போய் முடியும், விரைவில் அவங்க ஒன்று சேர்வார்கள், அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைக்குவதற்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு செய்தி கூட பரபரப்பாக வர வாய்ப்பு இருக்கிறது. இந்த சூழலில் திமுக ஒரு பக்கம் 200 தொகுதிகளை வெற்றி பெற்று நாங்கள் மீண்டும் இரண்டாவது முறையாக ஆட்சி பிடிக்கணும்னு திமுக ஒரே ஸ்ட்ராங்காக அவங்க கூட்டணியில் எந்த விதமான சலசலப்பும் இல்லாமல் அவங்க ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. பாஜக ஒரு பக்கம் வேகமாக தமிழகத்தில் வேகமாக வளர்ந்து வராங்க. ஆனால் அதே இடத்துல இருக்குதா? இப்போ 200 சீட்டு இருக்குன்னா அந்த 200 சீட்டோட வின் பண்ணுற அளவுக்கு கெப்பாசிட்டி அதிமுக இருக்குன்னா கிடையாது. இல்லை ஒரு தொகுதியில் 10,000 ஓட்டு இருக்குது, அந்த 10,000 ஓட்டுல 8,000 ஓட்டு எங்களுக்கு தான் இருக்குது, அப்படியே இருக்குன்னு குறையவே இல்லைங்க. மேலே அதிகமாக போடலாம் பரவாயில்ல, குறையாமல் இருக்கிறோம், அதே இடத்துல இருக்கிறோம்னு சொன்னா கூட பரவாயில்ல. ஆனால் 8,000 இருக்கக்கூடிய வாக்கு சதவீதத்தில் பின்தங்கி 8,000லேருந்து 7,500, 7,000, 6,500 பின்னாடி போய்கிட்டு சரிவு நிலை போய்கிட்டு இருக்கிறது அதிமுகவுக்கு இது நல்லது கிடையாது. பாஜக இந்த கணிசமான இடங்களில் தொடர்ந்து முன்னோக்கி அடுத்தடுத்து வாக்கு சதவீதத்தில் உயர்ந்து கொண்டே போகிறாங்க. எடப்பாடி பழனிசாமி அதிமுக பொதுச் செயலாளராக வந்த பிறகு பல பின்னடைவுகள் தொடர்ந்து சந்திக்கக்கூடிய ஒரு சூழலில் எடப்பாடி பழனிசாமி 2026 சட்டமன்ற தேர்தலில் என்ன செய்ய போகிறார்? தவெகவுடன் அதிமுக கூட்டணியா? தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்கள் அதிமுகவுடன் கூட்டணி வைப்பதற்கு வாய்ப்புகள் இருந்தாலும் ஜெயிச்ச முடியுமா அப்படின்னா அதுவும் நெருக்கடியான ஒரு சூழல் அமையும். பாஜக, அதிமுக, பாமக, தமிழக வெற்றி கழகம் பாஜகவுடன் வருமா வராதாங்கிறதெல்லாம் கடைசி நேரத்தில் நம்ம சொல்லலாம். ஆனால் அதே நேரத்தில் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழலை பார்த்தீங்கன்னா பாஜக கடுமையான ஒரு நெருக்கடி அதிமுக கொடுக்குறாங்க. அந்த நெருக்கடியினால இரட்டை இலை சின்னம் கிடைக்குமா கிடைக்காதாங்கிறது பெரிய சிக்கலாக இருக்குது. தேர்தல் நெருங்குற நேரத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு வேறு ஆப்ஷனே கிடையாது. பாஜகவுடன் கூட்டணி வைப்பதை தவிர அவர் தனியாக நின்றால் நிச்சயமாக தோல்வி முகம்தான் அவருக்கு உறுதியாக கிடைக்கும். திமுக எளிமையாக வெற்றி பெற்றுவிடும். தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி திமுக வந்து பாஜகவுடன் மறைமுகமான தொடர்பில் இருக்கிறாங்க அப்படின்னு பி டீமா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி பி டீமா இருக்கிறாரா திமுக பி டீமா இருக்கிறாங்கிறது மக்களே நன்கு அறிவார்கள். இந்த சூழலில் தொடர்ந்து நல்ல ஒரு வாய்ப்புகளை பயன்படுத்தி திமுக வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவோடு சில நேரங்களில் இணக்கமாக போகிறாங்க, சில நேரங்களில் எதிர்க்கிறாங்க, சில நேரங்களில் கடுமையாக பாஜகவை விமர்சனம் பண்ணி பேசுகிறாங்க. ஆனால் ஒரு வார்த்தை கூட பாஜக பற்றி எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் பண்ணுறதே இல்லை. ஏன் இந்த மாதிரியான பாகுபாடு, ஏன் இந்த மாதிரியான பயம், ஏன் இந்த மாதிரியான அலறல் ஏன் அப்படிங்கிறது இரட்டை இலை சின்னம் முடக்கிடுவார்களோ, நம்ம கடைசி நேரத்தில் தனித்து விடப்பட்டுருவோமோ, நம்மளை வந்து எந்த வெற்றிக்கும் வாய்ப்புகள் வழங்காமல் நம்ம தனியாக பிரித்து விட்டு விடுவார்களோ அப்படிங்கிற ஒரு பயம் எடப்பாடி பழனிசாமிக்கு கண்டிப்பாக இருக்கிறது. ஓ பன்னீர்செல்வம் கட்சிக்குள் இணைத்தால் நமக்கு எங்கள் பொதுச் செயலாளர் பதவி வந்து பிரச்சனை வரும். டிடிவி கட்சிக்குள் இணைத்தால் அவர் ஸ்மார்ட்டாக அரசியல் பண்ணக்கூடிய ஒரு டிடிவி, அவர் வந்து கட்சிக்குள்ளே இணைந்து விட்டால் அதிமுக வந்து ஓவர்டேக் பண்ணிடுவார் அப்படிங்கிற ஒரு பயம் எடப்பாடி பழனிசாமிக்கு. இப்படி பல சிக்கல் இருக்கு. ஓபிஎஸ் டிடிவி கட்சிக்குள்ளே இணைக்கிறதுனால பல சிக்கல்கள் தொடர்கிறது எடப்பாடி பழனிசாமிக்கு. இதை வந்து எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுவார்னா பாஜக கிட்ட மேல்முறையீடு செய்வார், ஒரு கோரிக்கை வைப்பார், ஒரு டிமாண்ட் வைப்பார். ஏங்க எனக்கு பிரச்சனை வந்து ஒன்று அண்ணாமலை, ரெண்டாவது ஓபிஎஸ்சி, டிடிவி, இவர்களை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுங்க, இவர்களை என் பக்கம் வராமல் எனக்கு பிரச்சனை கொடுக்காம எனக்கு எந்த விதமான டார்ச்சரும் கொடுக்காம நீங்கள் உத்தரவாதம் கொடுத்தா நான் கூட்டணி வைப்பதற்கு கொஞ்சம் யோசிக்கிறேன், எங்கள் டீமோட மேலிட பொறுப்பாளரோட கலந்து பேசி யோசிக்கிறேன்னு ஒரு ட்விஸ்ட் வைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைத்தால் தமிழகத்தில் ஒரு மாற்றம் இருக்கும். 2026 சட்டமன்ற தேர்தலில் கடுமையான நெருக்கடியான கடுமையான போட்டி வந்து நிலவும். இந்த கடுமையான போட்டியில் அதிமுக தனித்து நின்றால் வெற்றி பெறுவதுங்கிறது சாத்தியக்கூறுகள் அல்ல. கூட்டணி வைக்கணும். அந்த கூட்டணி யாரோட வைக்க முடியும்? பாஜகவை தவிர வேற ஆப்ஷனே கிடையாது. தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி வைத்தால் ஜெயிச்சிட முடியுமானா அதற்கு ஒரு நெருக்கடி இருக்கும், ஒரு சங்கடங்களும் ஏற்படும், அந்த இடத்துல பல சிக்கல்கள் உருவாகும், ஒரு அழுத்தம் கிடைக்கும். அவருக்கு இருக்கிறது ஒரே ஒரு அமைதியான ஒரு சூழல், ஒரு நல்ல வாய்ப்பு அப்படின்னா பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைக்கிறதா வைத்தால் மெகா கூட்டணியாக அமையும். கடைசி நேரத்தில் தவெக வந்து அதிமுகவுடன் கூட்டணி வைத்து பாஜகவுடன் நெருக்கமாக உள்ள வந்து, ஏன்னா திமுகவை கடுமையாக விமர்சனம் பண்ற விஜய் அவர்கள் பாஜகவை நேரடியாக ஒரு பெரிய அளவில் கடுமையாக விமர்சனம் பண்றது கிடையாது. ஆனால் இந்த சூழல் தொடர்கின்ற பட்சத்தில் கடைசி நேரத்தில் தவெக கூட பாஜகவுக்குள்ள வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். பாஜகவுடன் அதிமுக 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக கூட்டணி அமைவதற்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்கிறது. வருகிற திங்கள் செவ்வாய் அதிமுக சார்பாக இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் டெல்லிக்கு சென்று தனக்கு எங்களுக்கு வந்து இரட்டை இலை சின்னத்தை வழங்குங்கள், எங்களுக்கு தான் அதிகமான உரிமை இருக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை வந்து சொல்வதற்காகவும் வேண்டுகோள் வைப்பதற்காகவும் டெல்லி பயணம் போகிறாங்க. இந்த டெல்லி பயணத்தில் அங்கே யாரெல்லாம் சந்திக்க போகிறாங்க, என்ன ட்விஸ்ட் நடக்க போகுது, எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன நெருக்கடி கொடுக்க போகிறார்கள், அடுத்தடுத்து அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மீது இருக்கக்கூடிய வழக்குகளை தட்டி தூக்க போகிறாங்களா, தூசி தட்டி எடுத்து அவர்களுக்கு நெருக்கடி கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கா? எடப்பாடி பழனிசாமி சமரசமாக போயிட்டாங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது. சமரசமாக போகலைன்னா அடுத்த பிரச்சனை உருவாக்குறதுக்கு வாய்ப்புகள் உருவாக்குவாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி சாதுரியமாக செயல்பட்டு பாஜகவுடன் கூட்டணி வைப்பாரா, தனித்து நின்று வெற்றி பெறணும்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, அது சாத்தியமாகுமா அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.